ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து உங்கள் ஆதரவை வழங்கி வருவதற்கு எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் 15 போலீசார் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர்.
ஹம்பர்க் மாநிலத்தில் 15 போலீசார் அவர்களது பதவியிலிருந்து இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த 15 போலீசாரும் வலதுசாரி தீவிரவாத சிந்தனைகள் கொண்ட ஷட் குழுமத்தில் சில கருத்துக்களை பரிமாறி இருந்தார்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. குறிப்பாக மற்ற போலீசார் வேறொரு நடவடிக்கை ஒன்றில் ஈடுபட்டிருந்த பொழுது தற்செயலான முறையில் இந்த போலீசாருடைய இந்த நடவடிக்கைகளை அவதானித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கடந்த ஆண்டு ஹெசன் மாநிலத்திலும் இவ்வாறு போலீசார் வலதுசாரி தீவிரவாத சிந்தனை உள்ள சில கருத்துக்களை ஷட் மூலம் பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. தற்பொழுது ஹம்பர்க் மாநிலத்தில் உள்ள போலீசார் 44 வயதுக்கும் 61 வயதுக்கும் இடைப்பட்ட போலீசாரே இவ்வகையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் இதன் காரணத்தினால் இந்த மாநில நிர்வாகம் 15 போலீசாரை இடைநிறுத்தி வைத்துள்ளதாகவும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கணவர் தனது மனைவியை கொலை செய்ய முயற்சித்துள்ளார்.
நேற்று தினம் ஹேரா என்ற பிரதேசத்தில் சாசன்பான் என்று சொல்லப்படுகின்ற பொது போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த 46 வயதுடைய பெண் ஒருவர் மீது பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பெண்ணானவர் பொது போக்குவரத்து ஈடுபட்டிருந்த பொழுது இவரது கணவர் இந்த வாகனத்தில் ஏறி இவர் மீது பெட்ரோலை ஊற்றியதாகவும் பின்னர் தீயிட முயற்சி செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் பொது போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த மற்ற பிரயாணிகள் உடனடியாக போலீசாருக்கு தகவலை வழங்கியதாகவும் போலீசார் ஸ்தலத்துக்கு வந்து இந்த பெண்ணை மீட்டதாகவும் தற்பொழுது இந்த பெண்ணானவர் உயிர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்னணியில் இவரது கணவர் உள்ளார் என்றும் கணவரானவர் ஜோர்ஜிய நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது போலீசார் இவரது கணவரை தேடி வருவதாகவும் செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.
Germany நாட்டில் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு அரசாங்கம் நிதி உதவி வழங்க திட்டமிடுகிறது.
புதிய வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை தொழில் பயிற்சி ஈடுபடுகின்றவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு மெக்லம்பர்க் மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் உள்ள இவ்வாறான தொழிற்பயிற்சியில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அரச நிதியுதவி ஒன்றை வழங்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் விவாதம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. ஏற்கனவே இது சம்பந்தமாக பல மாநிலங்களில் விவாதம் ஏற்பட்டிருந்த நிலையில் மெக்லம்பர்க் மாநிலத்தில் CDU கட்சியானது இந்த பிரேரணையை கொண்டு வந்ததாகவும், குறிப்பாக பாடசாலை மாணவர்களுக்கு அசுபி டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது பொது போக்குவரத்தில் குறைந்த விலையில் பிரயாணம் செய்வதற்கு இந்த நடைமுறை ஏற்கனவே இருக்கின்றது. இந்த நடைமுறையை நீக்கி இவ்வாறு சில கிராமப்புறங்களில் வாழுகின்ற இந்த தொழிற்பயிற்சியில் ஈடுபடுகின்ற மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக புதியதொரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு மாநில நிர்வாகம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்த நிலையில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மெக்லம்பர்க் மாநிலத்தில் உள்ள CDU கட்சியானது இந்த பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்ததாகவும், இந்த பிரேரணைக்கு ஆதரவாக AFD என்று சொல்லப்படுகின்ற தீவிர வலதுசாரி கட்சியும் ஆதரவு வழங்கியிருந்த நிலையிலும் இந்த புதிய பிரேரணையை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த CDU கட்சியை கொண்டு வந்திருந்த தீர்மானத்தில் எதிர்வரும் காலங்களில் வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான எழுத்து மூலமான பரீட்சையில் சில நெகிழ்வுத்தன்மைகளை காட்ட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவ்வகையான நெகிழ்வுத்தன்மையை கொண்டால் இது பொது போக்குவரத்துக்கு இடையூறை விளைவிக்கலாம் என்று மற்ற கட்சிகள் தெரிவித்ததாகவும், குறிப்பாக ஆடியாசி போன்ற சில அமைப்புகளும் தமது கருத்தை பதிவு செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மெக்லம்பர்க் மாநிலத்தில் வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான எழுத்து மூலமான பரீட்சையில் 50% மேற்பட்டவர்கள் தேறுவது இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்று வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு ஒரு பரீட்சார்த்தியானவர் 3000-4000 யூரோக்களை செலவிடப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், எதிர்வரும் காலங்களில் வாகனசாரதி அனுமதி பத்திரத்தினுடைய ஓட்டுநர் பயிற்சியின் பொழுது இதை குறைப்பதற்காக உள்ள அரங்குகளில் இருந்து இணையதளங்கள் மூலமான சில பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. புதிய அரசாங்கம் அமைப்பது தொடர்பாக தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது இரண்டு பிரதான கட்சிகள் தமக்குள் மிக இறுக்கமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கின்றன.
ஜெர்மனியில் புதிய அரசாங்கம் ஒன்று அமைய உள்ள நிலையில் இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்க போவதாக கூறப்படுகின்ற இரண்டு கட்சிகள் தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக CDU கட்சி மற்றும் SPD கட்சி போன்ற இரண்டு கட்சிகளுமே இப்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட தொடங்கியுள்ள நிலையில் எதிர்வரும் காலத்தில் பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சொற்பதத்துடன் வழங்கப்பட்டு வருகின்ற சமூக உதவி பணத்தினுடைய பேரானது குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற புதிய ஒரு பெயருக்கு மாற்றப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இவ்வாறு சமூக பணத்தை வாழுகின்றவர்களுக்கு கடுமையான சில கெடுபிடிகளும் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இதுவரை காலங்களும் சமூக பணத்தில் வாழுகின்றவர்கள் சமூக திணைக்களமானது அவர்களை சமூக திணைக்களத்துக்கு வருமாறு வேண்டுதல் விடுத்து அந்த வேண்டுதலுக்கு இவர்கள் கீழ்ப்படியாது விட்டால் ஆகக்கூடியதாக 30% சமூக உதவி பணத்தை குறைக்கலாம். இதே போன்று வேலை ஒன்றுக்கு செல்லுமாறு வேண்டப்பட்டு இவர்கள் வேலைக்கு செல்லாத விடத்தில் அதிக தொகையாக 30% சமூக உதவி கொடுப்பனவை குறைக்கலாம். ஆனால் புதிய அரசாங்கமானது முற்று முழுதான சமூக உதவி பணத்தை இடநிறுத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதேவேளை Germany யின் உச்ச நீதிமன்றமானது ஏற்கனவே அதிகூடிய தொகையாக 30% சமூக உதவி பணத்தை குறைக்கலாம் என்று ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் கூறியிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் பிராண்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள நகர நிர்வாகமானது சமூக பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு கட்டாய வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வர உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக பிராண்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள கிரைஸ் பார்ன் மீன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நகர நிர்வாகமே இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக CDU கட்சி கொண்டு வந்த இந்த பிரேரணைக்கு ஆதரவாக அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியும் தனது ஆதரவை வழங்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக சமூக பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு கட்டாய சமூக திணைக்களமானது வேலைக்கு செல்லும் பொழுது செல்லுமாறு பணித்தால் இவர்கள் நிச்சயமாக சமூக வேலைகளில் ஈடுபட வேண்டும் என்று இந்த நகர நிர்வாகத்தினுடைய தீர்மானத்தை தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதே போன்று அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களுக்கும் கட்டாய சமூக உதவிகளில் ஈடுபட வேண்டும் என்று இந்த நகர நிர்வாகமானது முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பல நகரங்கள் இவ்வகையான தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ள நிலையில் பிராண்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள பார்னின் என்ற நகர நிர்வாகமும் தற்பொழுது இவ்வகையான முடிவொன்றை எடுத்திருக்கின்றது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அரச படையினர் நேற்றைய தினம் ஏமன் நாட்டிலுள்ள கூட்டு தீவிரவாத அமைப்பின் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக கூட்டு தீவிரவாதிகள் ஈரானுடைய ஆதரவுடன் இஸ்ரேலுக்கு எதிரான பல தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளையில் இதற்கு பதிலடியாக கூட்டு தீவிரவாதிகள் அமெரிக்காவின் போர்க்கப்பல் ஒன்று மீது தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்ததாக கூறியிருக்கின்றார்கள். இதேவேளையில் இந்த கூற்றை அமெரிக்க நிர்வாகமானது தற்பொழுது மறுத்திருக்கின்றது.
இலங்கையில் குறிப்பாக வடபகுதியில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பல கட்சிகள் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான பிரச்சாரங்களையும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றது. இன்றைய தினம் தமிழரசு கட்சியினர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான பிரச்சார நடவடிக்கைகள் ஒன்றில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிய தமிழரசு கட்சியின் முக்கிய அரசியல் பிரமுகரான சுமந்திரன் அவர்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல உள்ளூராட்சி மன்றங்களையும் தமிழரசு கட்சி கைப்பற்றும் என்றும் ஆருடம் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, அப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.